வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் கன்னி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு வந்து இருபது நாள் ஆகுது. அந்த இடத்துல இன்னும் மூணு கிரகங்கள் வந்து இணைந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் நாலு கிரக சேர்க்கையை நிகழ்த்த போறாங்க. ஏற்கனவே எட்டாம் இடத்துல இருந்த குருவால பல கஷ்டங்களை நீங்க அனுபவிச்சீங்க. பொருளாதாரத்துல சிக்கல் இருந்துச்சு, பணத்தை கையாளுறதுலையும் பல அவமானங்கள், பல சிக்கல், கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாத விஷயங்கள் எல்லாம் இருந்தீங்க. இப்பதான் ஒன்பதாம் இடத்துக்கு குரு வந்ததால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். அதோட வந்து உங்களுக்கு இன்னும் மூணு கிரக சேர்க்கை நடக்கிறதுனால இந்த முப்பது நாள் உங்களுக்கு எந்த மாதிரி மாற்றம் தரும் அல்லது ஏற்றம் தரும், எதுல எச்சரிக்கையா இருக்கணும், எந்த மாதிரிலாம் இருந்தா உங்களுக்கு வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே நாம இந்த வீடியோல பார்த்திடலாம். கன்னி ராசியின் அதிபதி புதன். கன்னி ராசியில புதன் ஆட்சியும் உச்சமும் பெறுகிறார். அதாவது ஒரே ராசி அதிபதி தன் வீட்டிலேயே ஆட்சியும் உச்சமும் பெறுவது இந்த புதன் மட்டுமே. அப்படிப்பட்ட கன்னி ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்தர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம். அதுல உத்தர நட்சத்திரம் இரண்டு மூணு நாலாம் பாதம், ஹஸ்த நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலாம் பாதம், சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதம் ஆகிய இந்த நட்சத்திரமும் இதன் பாதங்களையும் கொண்டது கன்னி ராசி. உத்தர நட்சத்திரம்ங்கிறது சூரியனின் நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம் சந்திரனின் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம்ங்கிறது செவ்வாயின் நட்சத்திரம். இந்த கன்னி ராசியில நீச்சம் பெறக்கூடிய கிரகம் வந்து சுக்கிரன். அப்படிப்பட்ட கன்னி ராசிக்கு இந்த நாலு கிரக சேர்க்கை எதையெல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த நாலு கிரக சேர்க்கை எங்க நடக்குதுன்னா கன்னி ராசிக்கு ஒன்பதாம் இடமான ரிஷப ராசியில் நிகழுது. இந்த ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிரன் அங்கே இருக்கிறார். ஏற்கனவே மே ஒன்றாம் தேதி நடந்த குரு பெயர்ச்சியில குரு அதே இடத்துல இருக்கிறார். இன்னும் புதனும் சூரியனும் இங்கே வந்து இணைந்துதான் இந்த நாலு கிரக சேர்க்கையை நிகழ்த்துறாங்க. இதுல புதனும் சூரியனும் சுக்கிரனும் முப்பது நாளைக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகங்கள். ஆனா வெவ்வேறு நாட்கள்ல தான் பெயர்ச்சி ஆகும். அதனாலதான் இந்த நாலு கிரக சேர்க்கைங்கிறது ஒரு அப்ராக்சிமேட்டா முப்பது நாள் இருக்கும்னு சொல்றோம். ஆனால் எக்ஸாக்டா பாத்தீங்கன்னா நாலு கிரகங்களும் ஒன்னா இருக்கக்கூடியது ஒரு இருபதுல இருந்து இருபத்தி ஒரு நாள் தான் இருக்கும். மீதி ஒன்பது நாள் ஒவ்வொரு கிரகமா நகர ஆரம்பிக்கும் பொழுது முப்பதாவது நாள் உங்களுக்கு குரு மட்டுமே ஒன்பதாம் இடத்தில் இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான கிரக அமைப்பு. ஒன்பதாம் இடம் என்பது யோகஸ்தானம், தந்தையை குறிக்கக்கூடிய இடம், ஒருவருக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்படிப்பட்ட இடத்தில் பாக்கியத்திற்கு அதிபதியும் யோகத்தை கொடுக்கக்கூடிய இடத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்கிறார். அவர் உங்களுக்கு தனஸ்தானாதிபதியும். அதே போல சூரியன் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்திற்கு அதிபதி, புதன் உங்கள் ராசி அதிபதியும் உங்கள் தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதி, குரு பகவான் உங்களுக்கு நாலாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதி. அப்ப இந்த கிரக சேர்க்கைங்கிறது யாருக்கு சிறப்பா இருக்கோ இல்லையோ, பனிரெண்டு ராசிகளில் கன்னி ராசிக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும். காரணம் என்னன்னா, எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் எல்லாமே உங்களோட யோகஸ்தானத்துல இருக்கிறதுனால இந்த கிரக சேர்க்கை ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். போன குரு பெயர்ச்சியில ஒரு வருஷம் நீங்க என்னெல்லாம் கஷ்டப்பட்டீங்க, யாருக்கிட்ட எல்லாம் வந்து பண விஷயங்கள்ல கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம தத்தளிச்சீங்கிறது கண்டிப்பா எனக்கு தெரியும். அந்த மாதிரியான சிக்கல்கள் எல்லாமே தீரும். இனிமேல் வந்து பழையபடி நீங்க யாருக்கும் என்ன வாக்கு கொடுத்தாலும் நீங்க சொல்ற கமிட்மெண்ட்டை அவ்வளவு அருமையா ஹானர் பண்ணுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம். தொழில் வியாபாரத்துல வராத பணம் எல்லாமே உங்களுக்கு மீண்டும் வரும். நீங்க யாருக்காவது கடன் கொடுத்திருந்து அவங்க உங்ககிட்ட கொடுக்காம இழுத்தடிச்சிட்டு இருந்தாங்கன்னா அந்த பணமும் உங்களுக்கு வசூலாகும் காலம். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தில் குரு இருந்தா ஓடினவருக்கு ஒன்பதுல குரும்பாங்க. அப்படின்னா என்ன பொருள் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கங்க. ஒன்பதாம் இடத்தில் குரு வரும் பொழுது அவர்கள் பிரச்சனையை தீர்த்து விட்டு அதிலிருந்து வெளியில் ஓடி வந்து விடுவாங்கன்னு அர்த்தம். அப்ப ஓடுனவனுக்கு ஒன்பதுல குருனா ஒன்பதாம் இடத்துல குரு வந்தா அவன் ஊரை விட்டு ஓடிடுவான்னு எடுத்துக்க கூடாது. அதுக்கு பதிலாக தான் சொல்றேன், பிரச்சனையை தீர்த்து விட்டு அந்த பிரச்சனையை விட்டு வெளியே ஓடி வந்துடுவீங்கன்னு அர்த்தம். அப்ப உங்களோட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், வம்பு வழக்குகளா இருந்தாலும், எதிரிகளால் தொந்தரவு இருந்தா அல்லது நீதிமன்ற வழக்கு இருந்தா எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும், சாதகமாக முடிவு பெறும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நாட்கள் இந்த முப்பது நாட்களும். இதை ரொம்ப பர்ஃபெக்டா பயன்படுத்திட்டீங்கன்னா தொட்டது தொடங்கும் காலமா இருக்கும். நீங்க எதுல வேணாலும் நீங்க வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். காரணம், யோகஸ்தானத்தில் யோகாதிபதி ஆட்சியா இருக்கிறார். அதே நேரத்தில் தனகாரகனான குரு அங்கே அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு தனஸ்தானாதிபதியும் அங்கே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். தொழில் ஸ்தானாதிபதியும் அங்கே இருக்கிறார். இந்த மாதிரி ஒரு அருமையான அமைப்பு இனி பனிரெண்டு வருடத்துக்கு அப்புறம்தான் உங்களுக்கு இதே மாதிரியான அமைப்பு கிடைக்கும். இந்த பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினால் நீங்க வாழ்க்கையில எது எல்லாம் வேணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். தனஸ்தானாதிபதியான சுக்கிரன் யோகஸ்தானத்துல இருக்கிறதுனால பண வரவு தாராளமாக இருக்கும். அதே மாதிரி தொழில் ஸ்தானாதிபதியும் உங்கள் ராசி அதிபதியுமான புதன் யோகஸ்தானத்தில் இருப்பதால் தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்கும். வேலையில நிம்மதி கிடைக்கும். நீங்க ஏற்கனவே இருக்கிற வேலையிலிருந்து அதை விட இன்னொரு சிறந்த வேலைக்கு போலான்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு ஏற்ற காலம். உங்க மனதுக்கு பிடித்த வேலை மனதுக்கு பிடித்த ஒரு இடத்துல கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம். கன்னி ராசிக்கு இந்த மாதிரியான கிரக சேர்க்கை ரொம்ப அரிதிலும் அரிதாக தான் வாய்க்கும். இதை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்க எது நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அப்ப நினைக்க வேண்டியது உங்களோடது. என்ன கிடைக்கணும், எந்த பிரச்சனை தீரணும், என்ன சிக்கல்ல இருந்து வெளியில வரணும், எதை சாதிச்சுக்கணும், எங்க வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிறத உங்களோட வயதுக்கும் உங்களோட தகுதிக்கும் உங்களோட எண்ணத்திற்கும் ஏற்ப உங்களோட ஆசைக்கும் ஏற்ப நீங்க திட்டமிட்டால் அது அப்படியே நடக்கும். அதே மாதிரி திருமண யோகமும் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் இரண்டாவது குழந்தைக்காக காத்திருக்கிறவங்களுக்கும் நல்ல செய்தி கிடைக்கும். உங்களோட முயற்சிகள் அருமையாக பலன் தரும். அது வியாபாரத்துல இருக்கலாம், தொழில்ல இருக்கலாம், அல்லது சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில இருக்கலாம். உங்களோட பொருட்களை அல்லது உங்களோட சர்வீஸை பத்தி நீங்க விளம்பரப்படுத்துறதுக்கு அருமையான காலகட்டம். அது டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கா இருக்கலாம், நோட்டீஸ் அடிச்சு நீங்க ஒட்டுறதா இருக்கலாம், அல்லது வீடு வீடா நீங்க வந்து நோட்டீஸ் அடிச்சு நீங்க விளம்பரப்படுத்துறதா இருக்கலாம். எதுல வேணாலும் செய்யலாம். அல்லது யூடியூப்ல கூட நீங்க உங்களோட விளம்பரங்களை கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான காலகட்டமாக இருக்கும். நீங்க எந்த விஷயத்திலையும் நீங்க என்ன வேணுங்கிறத நீங்க இன்னைக்கு முடிவு பண்ணிடணும். அரசு நிறுவனங்கள்ல வேலை செய்யறவங்களுக்கு அருமையான காலகட்டம். உங்களுக்கான சம்பள உயர்வோ அல்லது பதவி உயர்வோ பெண்டிங்ல இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு இப்ப கிடைக்கும். கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து செய்யறோம் அல்லது கவர்மெண்ட் டெண்டர்ல கலந்துக்கிறோம்னா அதுல மட்டும் கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும். காரணம் என்னன்னா, உங்களுக்கு விரயஸ்தானாதிபதியான சூரியன் உங்களோட தொழில் ஸ்தானாதிபதியான புதனோட கூடி இருக்கிறதுனால டெண்டர்கள்ல வந்து நீங்க கவனமா இருக்கணும். பழைய ரேட்டே இருக்கும், பழைய பேமெண்ட் டேர்ம்ஸ் தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அப்படியே டெண்டரை ஓகே பண்ணிடக்கூடாது. ஏதாவது பேமெண்ட் ஏற்கனவே முப்பது நாள்ல இருந்து இப்ப நாற்பத்தஞ்சு நாள் மாத்தி இருக்கலாம். டெலிவரி டைமை வந்து ஏற்கனவே தொண்ணூறு நாள்ல இருந்து இப்ப அவங்க முப்பது நாள்னு மாத்தி இருக்கலாம். அல்லது ஏதாவது ஒரு கண்டிஷன்ஸ், டேர்ம்ஸ், சர்வீஸ் பண்ணக்கூடிய காலம், கேரண்டி பீரியட், இந்த மாதிரி எதையாவது மாத்தி அமைச்சிருப்பாங்க. அப்ப டெண்டரை வந்து நீங்க சப்மிட் பண்ணும் பொழுது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாத்தையும் லைன் பை லைன் படிச்சு பார்த்துட்டு நீங்க டெண்டரை சப்மிட் பண்ண வேண்டிய காலம். உங்க நிறுவனத்துல வேலை செய்யக்கூடியவங்க யாராவது டெண்டரை சப்மிட் பண்ணாங்கன்னா நீங்க ஒரு தடவை செக் பண்ணிட்டு அதை சப்மிட் பண்ண சொல்லுங்க. இல்லைன்னா ஏதாவது ஒண்ணு உங்களால நிறைவேற்ற முடியாத டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனையோ பேமெண்ட் டேர்ம்ஸையோ அல்லது கமிட்மெண்ட்டையோ நீங்க ஏத்துக்க வேண்டியது வந்துடும். அதை ஹானர் பண்ண முடியாம தேவையில்லாத பெனால்ட்டியை சந்திக்க வேண்டி வந்துருங்கிறதுனால அரசு டெண்டர்கள், அரசு கான்ட்ராக்டை செய்யக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இது இருக்கும். மார்க்கெட்டிங், சேல்ஸ் இந்த மாதிரி துறையில வேலை செய்யறவங்க, இந்த மாதிரி வேலையில இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம். உங்களுக்கு வந்து நீங்க போய் பேசினா எந்த ஒரு ஆர்டரும் ஈஸியா கிடைச்சிடும். உங்க நிறுவனத்தின் மேல் அதிகாரியோ அல்லது உரிமையாளரோ போய் பேசி அந்த ஆர்டரை எடுக்க முடியலன்னா கூட நீங்க போய் பேசினா ஆர்டர் கிடைக்கும். உங்களுக்காக ஆர்டர் கொடுத்தேன்னு சொல்லுவாங்க. அதனால கம்பெனில உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். கம்பெனி உங்களை ரொம்ப பாராட்டும். ப்ரமோஷனை உங்களை கேட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி அருமையான காலகட்டமாக இந்த முப்பது நாளும் இருக்கு. கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். இழந்ததை மீட்கக்கூடிய ஒரு அருமையான காலம். பல கஷ்டங்களும் பல சிக்கல்களும் பல பிரச்சனைகளும் இருக்கிறவங்க அதை எல்லாம் தீர்த்துக்கிறதுக்கு இந்த முப்பது நாளை அருமையா பயன்படுத்துங்க. நீங்க ஓராண்டு இல்ல, நூறாண்டு பெற வேண்டிய பலன்களை சிறப்பாக பெறக்கூடிய ஒரு அருமையான இந்த நாலு கிரக சேர்க்கையை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த முப்பது நாள்ங்கிறது வைகாசி மாதம் இரண்டாவது வாரம் தொடக்கத்திலிருந்து ஆனி மாதம் முதல் வார இறுதி வரைக்கும் நடக்குது. இந்த இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பது நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். ஒரு பேப்பர் எடுத்து இந்த வீடியோ முடிஞ்ச உடனே என்னென்ன இந்த முப்பது நாள்ல செய்ய போறோம், என்னென்ன பிரச்சனைகளை நம்ம தீர்த்துக்கணும், பண விஷயங்கள்ல எதெல்லாம் நமக்கு சிக்கலை கொடுத்துருக்கு, எதுலெல்லாம் நம்ம தடுமாறி இருக்கோங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அருமையாக செயல்பட வேண்டிய காலகட்டம் இந்த முப்பது நாளும் உங்க லைஃப்ல மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தும். அந்த திருப்புமுனை உங்களுக்கு வாழ்வில் மறக்க முடியாததாக இன்பத்தை தரும் விதமாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். அந்த மாதிரியான கிரக அமைப்பை சிறப்பாக பயன்படுத்தி பயனடையுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.